வணக்கம். இப்போ நம்ம பார்க்க வந்த பூமி பார்த்திங்கன்னா ஒரு 6 ஏக்கரா விவசாய நிலங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி Sri maruthi promoters நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாராபுரத்துலேருந்துங்க ஒரு 11 கிலோமீட்டர் சத்திரங்கிற ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண் பூமிங்க. காடு முழுசாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொட்டு நீர் வசதி இருக்குதுங்க. ஃபுல்லாகவே வந்து பைப் லைன் போட்டாங்க. எல்லாமே ஃபினோலெக்ஸுங்க. நல்ல மண் வளமுள்ள பூமிங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்க ஏரியாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 ஏக்கராங்க. இந்த 6 ஏக்கராக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனி கிணறுங்க, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் வந்துருங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்கு வந்துங்க amaravathi pasanam வசதி இருக்குதுங்க. வருஷத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 to 7 மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாசன வசதி இருக்குதுங்க. இப்போ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மக்காச்சோளங்க, தர்பூசணி செடி, அவரை போட்டிருக்குறாங்க, சின்ன வெங்காயம் போட்டிருக்குறாங்க. காடு முழுசாகவே பார்த்தீங்கன்னா இந்த 6 ஏக்கரா முழுசாகவே வந்துங்க ஒரே ஒரு கிணறு சர்வீஸில் தான் வந்து தண்ணி பாஞ்சிட்டு இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா அவரை செடி போட்டிருக்குறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தர்பூசணிங்க. உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே ஒரு கிணத்துல தான் வந்து இந்த 6 ஏக்கரா பாஞ்சிட்டு இருக்குதுங்க. மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூசணி போட்டிருக்குறாங்க. நல்லா மண் வளமுள்ள பூமிங்க. கிணறு பார்த்தீங்கன்னா ஜலமொழியிலே வந்துடுங்க. அதுதான் கிணறுங்க. கிணத்துக்கு பார்த்தீங்கன்னா சுற்றி ரிங்கு போட்டிருக்குறாங்க. சுற்றியுமே வந்து பக்கத்துலேயே ஒரு வீடுகளாக இருக்குதுங்க. சுற்றியும் வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்க ஏரியாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தார் ரோட்லேருந்துங்க ஒரு 500 மீட்டர் நீளத்துக்கு பார்த்தீங்கன்னா 30 அடி அகலமுள்ள பொது தடங்க. நல்லா அகலமான தடங்க. உங்களுக்கு மெயின் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 to 2.5 kilometre வந்து பூமிக்கு ரீச் ஆயிடலாங்க. கிணறு பார்த்தீங்கன்னா ஜலமூலையிலே அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு அந்த பொது தடத்து வழியாகவே வந்து பூமி அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியுமே வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்க ஏரியாங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா amaravathi pasanam பாயக்கூடிய இது ஏரியாங்க. இதான் கிணறுங்க, தனி கிணறுங்க. சுற்றியுமே வந்து ரிங்கு போட்டிருக்காங்க. தண்ணி பாருங்க மேலாலேயே இருக்குதுங்க. இந்த 6 ஏக்கரா வந்து ஒரே ஒரு கிணத்துல தான் பாஞ்சிட்டு இருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா போர்வெல் கிடையாதுங்க. ஒரே ஒரு கிணறு மட்டும்தாங்க. சர்வீஸ் வந்து 5 ஹெச்பிங்க. அமராவதி பாசன வசதி இருக்குதுங்க. கரெக்டாக தாராபுரத்து வந்து 11 கிலோமீட்டருங்க. பொள்ளாச்சி கரூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 கிலோமீட்டருங்க. இது கூட பார்த்தீங்கன்னா இன்னொரு 1 ஏக்கரா 30 சென்ட் இருக்குதுங்க. நம்ம வேணும்னா சேர்த்தியும் வாங்கிக்கலாங்க. இல்லை இந்த 6 ஏக்கரா மட்டும் போதும்னா 6 ஏக்கரா மட்டும் பார்த்துக்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா பூசணி போட்டிருக்கிறாங்க.
இது ஒரு 2 ஏக்கரா பக்கம் பூசணி போட்டிருக்கிறாங்க. நம்ம பூமிக்கு பார்த்தீங்கன்னா தெம்பரமாக வந்து தென்னந்தோப்பு அமைச்சிருக்குதுங்க. சுற்றியும் வந்து வீடுகளாக இருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா அளவாக வந்தால் போனால் தங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா அளவான ஒரு சிம்ஷீட் போட்ட ஒரு சின்ன வீடு ஒன்று இருக்குதுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா கரெக்டாக 6 ஏக்கராங்க. ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து 50 லட்ச ரூபா விட சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி பாருங்கள், பிடிச்சிருந்தா பேசிக்கலாங்க. ஃபுல்லாகவே வந்து பைப் லைன் போட்டிருக்கிறாங்க. எல்லாமே வந்து ஃபினோலாக்ஸ் யூஸ் பண்ணிக்கிறாங்க. உள்ளுக்குள்ளே போகிறக்கு வரக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தடம் போட்டு நீட்டாக வச்சுருக்குறாங்க. உங்களுக்கு வேறு மூலையிலேயே பார்த்தீங்கன்னா அளவான ஒரு சிம்ஷீட் போட்ட வீடு ஒன்று இருக்குதுங்க. இது அந்த வீடுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 6 ஏக்கராங்க. ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கர் 50 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து ப்ராப்பர்ட்டி பாருங்கள், பிடிச்சிருந்தா மறுபடியும் பேசிக்கலாங்க. 9080737097 நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க, பூமி பார்த்துடலாங்க. இந்த பூமி பேக் அப்படி இருந்தால் கால் பண்ணிவிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.